இந்த ஒரு ஸ்பூன் கவுனி அரிசி கஞ்சியை ஒரு மாசத்துக்கு டெய்லி எடுத்துட்டு வந்தாலே ஈஸியா weight loss பண்ணலாம். கவுனி அரிசி கஞ்சி பண்றதுக்கு கவுனி அரிசி நல்லா கழுவிட்டு வெயில்ல காய வச்சதுக்கு அப்புறமா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுல அதிகப்படியான சத்துக்கள் இருக்கு. அந்த காலத்துல ராஜாக்களுக்கு மட்டுமே கொடுத்துதான் இதுக்கு தனி வரலாறே இருக்குது. இது வறுபட்டதுக்கு அப்புறமா அதை தனியா எடுத்து வச்சுட்டு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியமான கொள்ளையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதே கடாயிலே பார்லியும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா பாசி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகுற அளவுக்கு வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கஞ்சியோட ருசியை இன்னும் அதிகமாக்குறதுக்கு சீரகமும் மிளகும் போட்டு வறுத்ததுக்கு அப்புறமா ட்ரை பூண்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்ப எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா பொடி பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நம்ம weight loss கஞ்சி பொடி தயாராயிருச்சு. டெய்லி காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சியை மட்டும் எடுத்துட்டு வந்தாலே நல்ல weight loss ஆகும்.
கஞ்சி பண்றதுக்கு 2 கப் தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதுல 2 டீஸ்பூன்
கஞ்சி பொடியை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துருங்க. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கஞ்சி தயாரு. இப்படியே கூட குடிக்கலாம், இதுல மோர் கலந்தும் குடிக்கலாம். இவ்வளோ.